ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரோட அக்கா பையனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அவங்களுக்கு நலங்கு வைக்கிறதுக்காக தான் வந்து பாத்திரம் வாங்கிறதுக்காக பண்ருட்டியில் ஒரு பாத்திர கடைக்கு வந்திருக்கோம். அவங்க வந்து பட்டாம்பாக்கம் ஊர். அதனால் சரி இங்கே பண்ருட்டி தாண்டி தானே போகிறோம், அதனால் இந்த சைட்லேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் விழுப்புரத்தில் எதுவும் வாங்கலை, பட்டாம்பாக்கத்துக்கு போகிறோம் அப்படின்றதால இங்கே பண்ருட்டிலேயே பாத்திரம் எடுத்துக்கலான்னு சொல்லி போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் பாத்திரம். இதில் பாருங்கள், அந்த குத்து விளக்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருக்கிறாங்க அங்கே. பாத்திரம் எடுக்கிறதுக்குள்ளே இவங்கள வச்சுக்கின்னு சமாளிக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்குது கடையில். அங்கே பாருங்கள், எங்கன்னா அடங்கி நிற்கிதா பாருங்கள் ஒரு இடத்துல அவள்.
எது எவ்வளோவா?
இதெல்லாம் வந்து கிலோ கணக்கு தானே.
வெயிட் எப்படி இருக்கு?
தக்கையாக தான் இருக்குது.
இல்லை, எத்தனை பொருள் எவ்வளோ வெயிட்டு?
இல்லை, இது கிலோ கணக்கு தானே போடுறாங்க, நிறைய பொருள் இருக்கு. கிலோ கணக்கு வெயிட் இதில் வச்சு பார்க்க முடியுமா?
இவங்க பாருங்க, இங்கே போயிட்டு விளாட்றத உள்ள பாத்திரம் வேணுன்றாங்க. அவங்க அக்கா தங்கச்சி எடுத்து தராங்களாம். மறுபடியும் ஒரு விளையாட்டு மாற்றி மாற்றி விளாட்றாங்க. பாத்திரம் எடுக்கிறாங்க. ஐயோ, உண்மையுமே எடுத்து கொடுத்துருச்சு. ஜாலியாக விளையாண்டு கிடக்குதுங்க. அது பெரிய குண்டானை கேட்குதுங்க, பித்தளை குண்டானை கேட்குது. எல்லாம் சின்னதாக இருக்கு எல்லாமே. இது வெயிட்டா? வெயிட் போட்டு தான் பார்ப்பாங்க. ஆ, அது வந்து பீஸ் ரேட்டா? எது எடுத்துக்கலாம் பாரு, டைம் இல்லை.
இதுல கொடுங்கக்கா.
வேறு என்ன ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல? மூணே பொருள் தான் எடுத்தேன். வேறு என்ன ட்ரை பண்ணி பார்க்கலாம் லட்ச?
ரேட்டு இதுவாகாது.
இல்லை, வேறு எதுனா பொருள் இருக்கான்னு காட்ட சொல்லு.
இங்க இருக்கிறது தான் மாமா, நம்ம பார்த்து எடுக்கிறது தான். ஃபுல்லா இருக்கிறது ரெண்டு நாளா வச்சுக்கிறாங்க. அப்படியே சுத்தி வீடு அழகா.
என்ன உள்ளே போகிற?
போங்க உங்க. அங்கே தான் இருக்கு பாருங்க. அதான் வானல்.
பெருசாக இருக்குதா?
1950 ரூபாய்.
ம், நல்ல வெயிட் தூக்குதுங்க பாப்பாங்க தவளைய. ஏய், தூக்குறியா? ரேட்டு கட்டுப்படி ஆகலன்னு நின்று இருக்குது லட்சுமி வேறு ரொம்ப நேரமாக. போதும் போதும் சாமி, வச்சுடு. பொறுமையா வை, பொறுமையா பொறுமையா பொறுமையா. ஆ, வெரி குட் வெரி குட். அங்கே போகாத, வந்துரு. தேடி வந்துரு. சரி சரி, லேட் ஆயிடுச்சு தான், போகலாம். கேப்பில் பாருங்கள், இடம் மிஷின் மேலே ஏறி நீலா உட்காந்துனுக்குது. எவ்வளோ வெயிட்டு புள்ள? 13 கிலோ வருதுங்க. அவங்க இன்னும் பார்க்கல, அதில் ஏறி உட்காந்து விளாட்றாரு. ஒரு வழியாக விலை கட்டுப்படி ஆயிடுச்சுன்ட்டு காசு கொடுக்கறதுக்காக லட்சுமி வெயிட் பண்ணுக்குது.
பாத்திரம்லாம் எடுத்து பில் போட்டாச்சு. போட்டு அங்கேயே மூட்டையை கட்டி வைக்க சொல்லிவிட்டு நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஃபங்க்ஷன் நடக்கிற வீட்டுக்கு தான் இப்போ போக போகிறோம். பாத்திரம் வாங்கின பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு போகணுன்னா ஒரு ஆட்டோ தான் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். சரி, இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் தான் பட்டாம்பாக்கம் பண்ருட்டிலேருந்து. அதுக்கு எதுக்கு ஒரு ஆட்டோ பிடிக்கணும்னு சொல்லிவிட்டு நாங்கள் என்ன சொல்லிட்டோம், நான் பசங்களை கூப்பிட்டுட்டு பஸ்ஸில் வந்துடுறேன், நீங்கள் ஜாமானை வண்டியிலே எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ எங்களை கூப்பிட்டு போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கடையில் பாத்திரத்தெல்லாம் எடுத்து மூட்டையை வண்டியில் கட்டிட்டு வரணும். நிதிலா தான் அடங்கவே மாட்டுது. ஒரு செப்பல் போடுறதுக்கு அவ்வளோ நேரம் நிதிலாவுக்கு. பாய் சொல்கிறாங்க. இந்த சில்வர் டப்பா தான் நம்ம வாங்கிட்டு வந்தோம் தாம்பூலம் போடுறதுக்காக. வாங்கிட்டு வந்து இப்போ எல்லாத்தையும் பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எதுக்காகனா நலங்குக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம தான் வைக்கிறோம் நலங்கு. அதனால் வந்து முன்னாடியே வந்து தாம்பூலம்லாம் போட்டு ரெடி பண்ணலான்னு.
அந்த தாம்பலத்துக்காக பாக்ஸ் உள்ள என்னென்ன போட்டோன்னா, ஒரு வெத்தலை பாக்கு செட்டு, ஒரு ஜாங்கிரி ஸ்வீட் ஒன்று, ஒரு வாழைப்பழம், ஒரு சாக்லேட் ஒன்று போட்டு சீப்பு, மஞ்சள், குங்குமம் எல்லாம் போட்டோம். ஆனால் சீப்பு வச்சா வந்து அந்த டப்பாவை மூட முடியல. சீப்பு நீட்டாக இருக்குது, அதனால் அந்த டப்பாவை மூடவே முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், சரி சீப்பை எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சிடலாம், வச்சுட்டு ஒரு கேரி பேக் பாக்கெட் வாங்கி வந்து அதில் போடலான்னு சொல்லிட்டோம்.
சீப்பு எடுத்துருங்க, கேரி பேக் வாங்கிட்டு வராங்களா? வாங்கிட்டு வரல.
அப்படி இல்ல இல்ல இல்ல, சீப்பு போட்டு மூடி அடியில போட்டு கொடுங்க சொல்லிடலாம். மூடி தான் கொடுக்கணுமா?
சரி, அப்படியே மேலோடே போட்டு வைங்க. அதுக்கு
அதான் போட்டு வச்சுக்கோ, அப்புறம் மூடிக்குவோம்.
அவங்க எடுத்து போறவங்க கூட கையில எடுத்து கூட முடியும். அப்படியே போட்டு இப்படி எடுத்து வச்சிருவா.
நம்ம வாங்கிட்டு வந்த பொருள், தட்டு வரிசை எல்லாமே ரெடி பண்ணி வச்சு இப்போ நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மொதல் நலங்கு வந்து தாய் மாமா தான் வைக்கணும்னு சொல்லிட்டு நிலா அவங்க அப்பாவை வைக்க சொன்னாங்க. ஆனால் அவருக்கு வைக்கவே தெரியல. அவங்க அக்கா பக்கத்துலேயே நின்று சொல்லிகிட்டு இருந்தாங்க எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி. அவர் அவங்க சொல்ல சொல்ல வச்சுக்கிட்டே இருந்தார். அவர் நலங்கு வைக்கிறத பார்க்கறதுக்கு எனக்கே சிரிப்பாக தான் இருந்தது. இருந்தாலும் எல்லோரும் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னும் போது தான் ஒன்றா சேர்றோமா, அது கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலை இருக்குது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க ஃபேமிலியை பார்த்துட்டு இருந்துடுறாங்களா, யாரும் யார் வீட்டுக்கும் போக வர பெருசாக கான்டாக்டே இல்லாத இருக்குது. இந்த மாதிரி எதனா ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது தான் எல்லாம் ஒரே டைம்லேயே கூடுறோமா, அதனால் வந்து உக்காந்துக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு ஜாலியாக போச்சு அந்த டேவே எங்களுக்கு. நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த ஃபெஸ்டிவல் டைமில் தான் ஒன்றா சேர்றீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் அப்படி தான் ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும்தான் ஒன்றா சேர்ற மாதிரி இருக்குது எங்கள் ஃபேமிலியில். அதனால தான் கேட்குறேன், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
தட்டை எடுக்க என்ன? தட்டை எடு. யாரும் எல்லாம் வேணாம். தம்பி மட்டும் வச்சு கொடு. இது ஆர்த்தி மட்டும் எடுக்கட்டும்.
அதான் நான் சொல்றேன், ஆளை விட்டு எடுங்க.
ஓ
தாம்பல் தட்டை கவுத்தி பொண்ணு என்ன அப்படித்தானே இருப்பாங்க, அப்படித்தானே இருப்பாங்க.
ஐயோ, வயசாயிடுச்சுல்ல.
மச்சான்.
ஆ.
உனக்கு யாரும்மா நலங்கு?
நலங்கெல்லாம் வச்சு முடிச்சுட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்த சீர்வரிசை தட்டெல்லாம் எடுத்துன்னு போய் கோவிலில் வச்சு படைச்சி திருப்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அதுதான் வந்து அவங்க ஊர் பக்கம் ஃபார்மாலிட்டி. நாங்கள் வந்து வச்சு படைச்சி எடுத்துகிட்டு வந்தோம். பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டைமில் பாட்டு வேறு போட்டுட்டாங்க, இந்த தாய் மாமன் சீர் சுமந்து வாராண்டி அப்படின்னு சொல்லி. அதனால தான் இப்போ அதில் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் நான். இந்த நடந்து வரும்போதெல்லாம் அந்த சாங் ஓடிக்கிட்டே இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து வந்தவங்க எல்லாம் ஒரே டான்ஸு, பாட்டு போட்ட உடனே எல்லோரும் ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டே வரிசை தட்டு எடுத்துக்கிட்டு வந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த பட்டாசு வெடித்து முடிக்க முடிக்கன்னு பார்த்தா எவ்வளோ நேரம் வெடிச்சிக்கிட்டே இருக்குது. நாங்களும் ரொம்ப நேரமாக நின்று வெயிட் பண்ணுறோம். சரி அது நிற்கும், நம்ம போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி நின்று பார்த்துட்டே இருந்தால் வெடிச்சிட்டே தான் இருந்துச்சு. எங்கள் ஊர் பக்கம்லாம் இந்த மாதிரி ஊர்வலம் வர்றது அப்படியெல்லாம் வந்து பழக்கம் கிடையாது. ஆனால் நான் வந்து இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வீட்டு சைடெல்லாம் வந்து அந்த மாதிரி பழக்கம் இருக்குது. நலங்கு வச்சதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளைய இந்த மாதிரி கூட்டுட்டு வர்றது. எனக்கு ஆனால் அது வந்து புதுசாக தான் இருந்தது இந்த மாதிரி பண்ணுறது. எல்லோரும் வருஷத்தட்டை தூக்கின்னு ஊரெல்லாம் சுற்றி வந்தாச்சு ஒரு வழியாக. இப்போ வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து ஆழம் எடுத்து உள்ளே கூப்பிட்டு போக போகிறாங்க. அவ்வளோதான்.
போனை கட் பண்றான்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.